நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் நமக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறது. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். ஏன்? அதிலிருந்து தான் ஜீவ ஊற்றுக்கள் புறப்படும். நம்முடைய வாழ்வின் காரியங்கள் அந்த இருதயத்திலிருந்து தான் வருது. அதனால் கர்த்தர் சொல்றாரு, அந்த இருதயத்தை எல்லா காவலோடும் பாதுகாத்துக்கொள். எப்படி பாதுகாக்கிறது? அதுக்கு ஒரு அருமையான யோசனையை கர்த்தர் ரோமருக்கு எழுதுகிற நிருபம் முதல் அதிகாரம் இந்த பத்தொம்போதாம் வசனத்திலேருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் ஒரு அருமையான யோசனை அதுக்குள்ளே நமக்கு அதன் மூலமாக சொல்கிறார். என்னன்னு பார்த்தோம்னா, கர்த்தரை நாம் அங்கீகரிக்க வேண்டும். வானத்தையும் பூமியும் படைத்தவர் கர்த்தர். அந்த வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் என்னை படைத்திருக்கிறார். என் வாழ்வில் எனக்கு நன்மை செய்கிறார். எனக்கு ஜீவனையும் சுவாசத்தையும் சகல நன்மைகளையும் கொடுக்கிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறார். என் கையின் கிரியைகளை ஆசிர்வதிக்கிறார். நல்ல மனைவியை, நல்ல கணவனை கொடுத்திருக்கிறார். அருமையான பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். என்னுடைய வேலையை ஆசிர்வதிக்கிறார், தொழிலை ஆசிர்வதிக்கிறார், படிப்பை கொடுக்கிறார், நல்ல திறமைகளை கொடுத்திருக்கிறார், கிருபைகளை கொடுத்திருக்கிறார். இப்படின்னு பல காரியங்களையும் நாம் அங்கீகரித்து, கர்த்தர் நம் வாழ்வில் நமக்காக செய்கிற காரியங்களை அங்கீகரித்து அவருக்கு நன்றி சொல்லும்போது நம்முடைய இருதயம் வந்து பார்த்திங்கன்னா அந்தகாரத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் இருக்கிற அந்தகாரம், இந்த உலகத்தில் இருக்கிற ஞானமில்லாத காரியங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற துன்மார்க்கம், பாவம், இதெல்லாம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே நுழையாமல் கர்த்தர் பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா to Jesus. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. இது இந்த பிரின்சிபலை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை அங்கீகரித்து நீங்கள் அவருக்கு நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்வு பாதுகாக்கப்படும், உங்களுடைய மனம் பாதுகாக்கப்படும், அந்தகாரத்திலிருந்து பாதுகாக்கப்படும். உலகத்தில் இருக்கிற அந்த சீர்கேடு, அந்த அந்த நாசம், அந்த பாவம், அந்த அந்த கர்த்தருக்கு பிடிக்காத அந்த காரியங்கள், இதெல்லாம் உங்கள் இருதயத்துக்குள்ளே நுழையாதபடி பாதுகாக்கப்படும். உங்கள் இருதயம் பாதுகாக்கப்பட்டுச்சுன்னா வாழ்க்கை பாதுகாக்கப்படும், குடும்பம் பாதுகாக்கப்படும், பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள், உங்கள் வாழ்வின் அனைத்து காரியங்களும் பாதுகாக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா to Jesus. அனுதினமும் கர்த்தரை அங்கீகரித்து நன்றி சொல்லுங்கள். பாதுகாப்பான ஒரு வாழ்வை வாழுங்கள்.